விஜய் உச்சபட்ச வருமானத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வருவதாக கூறும் நிலையில் அவரை யார் அரசியலுக்கு அழைத்தார்கள் என கடிந்துரைத்துள்ள சீமான் இன்னும் சில நாட்களில் பீகார் தமிழ்நாட்டில் இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு நான் அவளோ வருமானத்தை விட்டுவிட்டு ஏ வாணவ வீட்டு வாசல்ல ஏன்டா நீ வாட்ச்மேன் கூட நிக்கலடா ஏன்டா இந்த மாதிரி பிரச்சலைற சேவை செய்ய வந்த சேவிசி நான் அடைக்கலம் தேடி வரவில்லை படைக்களத்தோடு யாரும் என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்தில உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் இதே இதில் பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும்